அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கை பற்றி பேப்பரில் வெளியான ஆர்டிக்கலை நம்ம வந்து செய்தியாக வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து அதை இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். உடனே அந்த வீடியோவில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, அந்த கண்டென்ட்டில் உள்ளதை நம்ம அப்படியே வந்து நம்ம காட்டியிருந்தோம். அந்த கண்டென்ட்டில் வந்து சாலை ஆய்வாளர் பணிக்கு ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன் முடித்தவங்க மட்டும் விண்ணப்பிக்கணும், மேல்முறையீட்டு மனு தள்ளுபடின்னு சொல்லி நீதிமன்றம் என்ன சொன்னாங்களோ தீர்ப்பை அதை தான் அவங்க மேற்கோள் காட்டியிருந்தாங்க. அதை பார்த்த நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சார் இதையும் நீங்கள் ஒரு வீடியோவாக அப்லோடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வெளியான இந்த ஆர்டிக்கலை நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நீங்கள் அதை வெளியிட்டீங்களே, ஸோ இதையும் நீங்கள் வந்து அப்லோடு பண்ணுங்கள் சேனல்லன்னாங்க. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அனுப்புங்கன்னு உடனே அவங்க இதை அனுப்பிச்சி விட்டாங்க. இது என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அரசு பணியாளர் தேர்வு எழுதிய சிவில் இன்ஜினியர்கள் பாதிப்பு. அப்போ சாலை ஆய்வாளர் பணிக்கு தேர்வு எழுதிய ஐடிஐ டிப்ளமோ சிவில் முடிக்காத, ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் முடிக்காத சிவில் இன்ஜினியர்கள் பாதிப்பு. அது டிப்ளமோவாக இருக்கலாம், பிஇயாக இருக்கலாம். அவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க, மேல்முறையீடு செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி வெளியான ஒரு அறிவிப்பு தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, TNPSC தேர்வில் வந்து பங்கேற்ற முப்பதாயிரம் பேர் சிவில் இன்ஜினியர் வந்து இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்காங்க ரோடு இன்ஸ்பெக்டருக்கு. அந்த முப்பதாயிரம் சிவில் இன்ஜினியருடைய வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தை மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு எல்லாரும் ஆர்வமாக இருக்காங்க. TNPSC மூலமாக ரோடு இன்ஸ்பெக்டருக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் அறிவிப்பு வெளியான பொழுது அதில் தேர்வு தகுதியாக டென்த்து ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் அல்லது பட்டய படிப்பில் தேர்ச்சி அல்லது இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் என்று இருந்தது. அது நோ டிஎன்பிஎஸ்சியில் உள்ளது, தப்பு கிடையாது. TNPSC வெளியிடும் போது இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதனால் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பிஇ சிவில் படித்த இன்ஜினியர்கள், அப்புறம் அப்புறம் வந்து டிசிஇ படித்தவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து தேர்வு தேர்வு மே மாதம் நடந்துச்சு.
ஆனால் தேர்வு முடிவு ஐடிஐ முடித்தவர்களுக்கு மட்டும் வழங்கணும்னு சொல்லி ஐடிஐ முடித்த மாணவர்கள் சிலர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. அதனால் வந்து உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஐடிஐ முடித்த மாணவர்களுக்கே வழங்கணும்னு சொல்லி தீர்ப்பளிச்சிட்டாங்க. இதை எதிர்த்து தேர்வில் பங்கேற்ற பட்டய பட்டம், அதாவது டிப்ளமோ பிஇ சிவில் இன்ஜினியர் வந்து மேல்முறையீடு போனாங்க. அந்த மேல்முறை மேல்முறையீடுல இவங்க பண்ண மாதிரியே டிஎன்பிஎஸ்சியும் அந்த டிபார்ட்மெண்ட்டு யார் ஊரக வளர்ச்சித்துறையும் வந்து ஐடிஐ மட்டுமின்றி டிப்ளமோ பட்டம் முடித்த மாணவர்களும் இது வந்து உரியது அப்படின்னு அவங்க அப்ளை பண்ணுறாங்களாம் பண்ணாங்களாம். அந்த வழக்கினுடைய விசாரணை பார்த்தீங்கன்னா பதிமூணு எட்டில் வந்து வந்தபோது எல்லா மேல்முறையீடு வழக்கையும் தள்ளுபடி செஞ்சு ஏற்கனவே வெளியே வந்த தீர்ப்பை வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உறுதி பண்ணிட்டாங்க. இதனால் இந்த தேர்வு எழுதிய முப்பதாயிரம் பட்ட டிப்ளமோ அப்புறம் பிஇ முடித்த சிவில் இன்ஜினியர் வந்து பாதிக்கப்படுறாங்க. அரசை நம்பி தேர்வு எழுதியும் பயனில்லையே என்ற தவிப்பில் உள்ளார்கள்னு சொல்லி தேர்வு நடத்திய டிஎன்பிஎஸ்சி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துறாங்க அப்படின்னு பேப்பரில் வெளியாக இருக்குது. நம்ம இதில் கவனிக்க வேண்டியது மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, டிப்ளமோவோ பிஇஓ கிடையாது, ஐடிஐ கிடையாது. ஒரு அறிவிப்பு வெளிவரும்போது, ஒரு வேலைவாய்ப்பு வெளிவரும்போது அந்த வேலைவாய்ப்புக்கான தேர்வை வச்சு கொடுக்கறது தான் டிஎன்பிஎஸ்சியோடைய வேலையை தவிர அந்த வேலைவாய்ப்புக்கான கல்வி தகுதியை உறுதி பண்ணுறது டிஎன்பிஎஸ்சியே முத கிடையாது. கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு தான் அந்த வேலைக்கு என்ன தகுதின்னு முடிவு பண்ணுறது. அப்போ ஊரக வளர்ச்சித்துறை டிபார்ட்மெண்ட்டு தான் சாலை ஆய்வாளருக்கு ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து பல காலங்களாக ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன் முடித்தவங்க இந்த ROAD INSPECTOR எக்ஸாம் எழுதி வந்தாங்க. முதல் முறையாக இப்போ தான் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே இருந்தது வந்தபோது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடித்தவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா மற்றவங்க கண்டிப்பாக யாருமே அப்ளை பண்ணியிருக்கவே மாட்டாங்க. இப்போ என்ன ஒரு மைனஸ் ஆகி போச்சு அப்படின்னா, டிப்ளமோ பிஇ அவங்க வந்து இந்த எக்ஸாம் எழுதிட்டாங்க. அப்போ அவங்க நல்லா எக்ஸாம் நல்லா படிக்காதவங்களுக்கு கவலை இல்லை, நல்லா பண்ணவங்களுக்கு நான் நல்லா மார்க் வாங்கியிருந்தேன் எனக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது அவங்க நீதிமன்றம் போகிறாங்க. நீதிமன்றங்களில் அவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரலை. ஸோ இப்போ வந்து உச்சநீதிமன்றம் போவாங்க. அப்போ டிஎன்பிஎஸ்சி போகணும்னு சொல்லி அவங்க பாதிக்கப்பட்டவங்க ஆர்வமாக இருக்காங்க. அவங்க உச்சநீதிமன்றம் போகிறாங்களா, இல்லை பாதிக்கப்பட்ட மாணவர்கள் மட்டும் உச்சநீதிமன்றம் போகிறாங்களா, இல்லை டிஎன்பிஎஸ்சியும் அந்த ஊரக வளர்ச்சித்துறை டிபார்ட்மெண்ட்டும் எனக்கு எங்களுக்கு வேலைக்கு ஐடிஐ டிப்ளமோ பி யாராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அவங்களும் போகிறாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஸோ உச்சநீதிமன்றம் போகிறது ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாருமே கோர்ட் நீதிமன்றம் போகிறதுங்கிறது அவங்கள உரிமை. ஆனால் நீதிமன்றம் போன பிறகு அந்த அங்கே வந்து நீதிபதி சொல்கிறது தான் ஃபைனல். அது வந்து T N P S C appeal போயிட்டாங்க, கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு அப்பீல் போகிறாங்க, T N P S C appeal போனதுக்கெல்லாம் வந்து கோர்ட்டு ஓகே ஓகே சொல்லிடுச்சு அப்படின்னா, அந்த மாதிரி வந்து T N P S C appeal போனால் மட்டும் ஒரு கோர்ட்டு வந்து அதை வந்து கன்ச அதை ஓகே பண்ண மாட்டாங்க. அதுக்கு என்ன மேட்டர் இருக்குன்னு பார்ப்பாங்க, என்ன உள்ள கருத்து இருக்குது, என்ன ரூல் இருக்குன்னு பார்ப்பாங்க. டிஎன்பிஎஸ்சியோ கவர்மெண்ட்டோ ஒரு கேஸை வந்து அப்பீல் பண்ணுறாங்க அப்படின்னா உடனே கவர்மெண்ட்டே அப்பீல் பண்ணுறாங்க, அதனால் வந்து அவங்களுக்கு ஃபேவராக வரும் அப்படிலாம் கிடையாது. ரூலில் என்ன இருக்குது, ஜியோவில் என்ன இருக்குது, ஜட்ஜ்மெண்ட் என்ன இருக்குது, அதான் பார்ப்பாங்களே தவிர இவங்களுக்காகலாம் தீர்ப்பு மாறாது, அதை மாற்றவும் மாட்டாங்க. ரியாலிட்டி என்னன்னு தான் பார்ப்பாங்க. அதனால் அவங்க வந்து அது இது ஒரு நியாயமான கோரிக்கை தான். T N P S C exam எழுதிய சிவில் இன்ஜினியர்கள் அவங்க டிப்ளமோவும் அடங்குவாங்க, பிஇயும் அடங்குவாங்க. அவங்க நாங்கள் பாதிக்கப்படுறோங்கன்னு அவங்க கோர்ட்டுக்கு போகிறது வந்து நியாயமான ஒரு கோரிக்கை தான். ஆனால் அதை வந்து கோர்ட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நம்ம அடுத்த நேற்று நம்ம வந்து ஒரு வீடியோ அப்லோடு பண்ணும்போது இதை மட்டும் அப்லோடு பண்ணி அப் இதையும் அப்லோடு பண்ணுங்கும் போது நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து நாங்கள் வரக்கூடிய தகவல்களை அது உண்மையாக இருக்கும் உண்மையாக இருக்கும்போது நம்ம வீடியோவை அப்லோடு பண்ணுறது நமக்கு ஒன்றும் டவுட்டு கிடையாது. அதனால் வந்து பாதிக்கப்பட்டவங்க சார்பாக அவங்களுடைய சைட்லேருந்து பார்க்கும்போது அவங்க பண்ணுறது சரியாக இருக்கும். ஆனால் நீதிமன்றம் ஒரு சென்டராக இருந்து ரியாலிட்டி என்ன, ரூலில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்து அவங்க ஒரு வழக்க வழக்கினுடைய இறுதியாக அவங்க அவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் சொல்லும்போது நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதை வந்து ப அதை நம்ம அதுக்கு நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.